பூசலார் நாயனார் சைவ சமய அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் மறையவர் குலத்தைச் சேர்ந்த நாயன்மார். இவர் சிவனடியாராகிய அன்பர்க்கு ஏற்ற பணி செய்தலே பிறவிப் பயன் எனக் கொண்டு பொருள் தேடி அடியார்க்கு அளித்து வந்தார். சிவபெருமானுக்கு திருக்கோயில் அமைத்து பணி செய்ய விரும்பிய இவர் தம்மிடத்து பொருள் இல்லாமையால் அதற்குரிய பொருளை வருந்தித் தேடியும் பெற இயலாதவராயினர். இந்நிலையில் மனத்திலே சிவபெருமானுக்கு திருக்கோயில் அமைக்க எண்ணினார். மனத்தின்கண் சிறிது சிறிதாக பெரும்பொருள் சேர்த்தார். திருப்பணிக்கு வேண்டிய கல் மரம் முதலிய சாதனங்களையும் பணி செய்தற்குரிய தச்சர் முதலிய பணியாளர்களையும் மனத்தில் தேடிக்கொண்டார். நல்ல நாள் பார்த்து திருக்கோயிற் பணியை தம் மனத்துள்ளே தொடங்கி இரவும் துயிலாமல் அடிப்படை முதல் உபானம் முதலிய வரிசைகளை அமைத்து உரிய அளவுப்படி விமானமும் சிகரமும் அமைத்து அதன்மேல் தூபியும் நட்டனர். சுதைவேலை முடித்து அக்கோயிலினுள்ளே கிணறு திருக்குளம் மதில் முதலான எல்லாம் வகுத்தமைத்து இவ்வாறு தம்மனத்தில் உருவாகிய திருக்கோயிலுள்ளே சிவபெருமானை எழுந்தருளச் செய்வதற்கேற்ற நல்ல நாளும் நிச்சயித்தார். இவரது திருப்பணி இவ்வாறு நிகழ்ந்து கொண்டிருக்கும் நிலையில் காடவர்கோன் என்ற வேந்தர் காஞ்சி நகரத்திலே இறைவனுக்கு திருக்கற்றளி அமைத்துத்திருந்தார். பூசலாரது அன்பை உலகத்தார்க்கு அறிவிக்க திருவுளங்கொண்ட சிவபெருமான் இரவில் காடவர் கோமான் முன் கனவில் எழுந்தருளி, திருநின்றவூர் பூசலார் என்பவர் செய்த ஆலயத்துள் நாளை நாம் புகுவோம், நீ இங்கு செய்யத் துணிந்த தாபனத்தினை நாளைய தினத்தில் வைத்துக் கொள்ளாது மற்றொரு நாளில் செய்வாயாக என்று பணித்தருளி மறைந்தருளினார். எழுந்த மன்னன் இறைவன் மகிழும்படி பெரிய திருக்கோயிலை அமைத்த பெருந்தகையாரைச் சென்று காண விரும்பி திருநின்றவூரை அடைந்தான். அங்கு அங்கிருந்தவர்களை நோக்கி, பூசலார் அமைத்த கோயில் எங்கே உள்ளது என்று கேட்டார். அது கேட்ட மக்கள், பூசலார் இவ்வூரிற் கோயில் எதுவும் கட்டவில்லை என்றனர். மன்னன் அவ்வூர் மக்களை அழைத்து பூசலார் யார் எனக் கேட்டறிந்து அவரிடம் நீங்கள் அமைத்த கோயில் எங்கே என்றார். நேற்று இறைவன் என்னிடம் உங்கள் கோயிலைப் பற்றி சொன்னார். அதனால் உம்மைக் கண்டு பணிதற்கு வந்தேன் என்றார். சொன்னதைக் கேட்டு இறைவர் என்னையும் ஒரு பொருட்டாக அருள் செய்தாராயின் அக்கோயிலின் பெருமை எத்தகையது என்று தமக்குள்ளேயே சிந்தித்து தாம் மனத்தால் முயன்று செய்த திருக்கோயிலின் அமைப்பினை மன்னனுக்கு விளங்க எடுத்துரைத்தார். அரசன் அதிசயித்து பூசலாரை வணங்கி தனது நகருக்கு சென்றான். நாயனார் பல நாட்கள் சிவ தொண்டு செய்து சிவனின் திருவடி நிழலையடைந்தார். பூசலார் நாயனாரின் இறைபக்தியை உணர்ந்த மன்னன் நாயனார் மனதில் கட்டிய கோயில் போலவே திருநின்றவூரில் மரகதாம்பாள் சமேத இருதயாலீஸ்வரர் கோயில் கட்டினார். இந்த கோயிலின் கருவறையில் லிங்கத் திருமேனிக்கு அருகே பூசலார் நாயனாரும் காட்சி தருகிறார். இது போன்ற ஆன்மீக தகவலுக்கு சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள். நன்றி.